இன்னைக்கு வந்திருக்கிறது இந்த போர் மோட்டர் பைப் உடஞ்சுள்ள போயிருக்குதுங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் இடையர்பட்டியில் வந்து மோட்டர் எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 1250 அடி போரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி பைப்பு அதுக்கு கீழே கட்டாகி உள்ளே போயிடுச்சு. 600 அடி பைப் மட்டும் மேலே வந்திருக்குதுங்க. இப்போ வந்து நாங்கள் எடுக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம். பாருங்க, இந்த மாதிரி சிக்கலான வேலை இருந்ததுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை கண்டினியூவாக பார்த்துட்டு வாங்க.
கேபிள் வந்து பைப் அளவுக்கே வந்திருக்க மாட்டேங்குதுங்க. இந்த பைப் பாருங்க ஃப்ரீயாக இருக்குது. ஒரு லென்த் மாட்டி சும்மா உட்கார வச்சுட்டு போயிருக்காங்க. போர் எம்டியாக இருக்குதுங்கிறக்கு வேண்டி 1.5 இன்ச்சு பெல்மவுத் பைப் போட்டிருக்காங்க. அந்த பெல்மவுத் பைப்பெல்லாம் வந்து ரொம்ப காலம் ஆகும்போது இந்த மாதிரி கட்டாயி விழுகிற பிரச்சனை நடக்குங்க. தண்ணி இப்போல்லாம் எல்லா பக்கமே கீழே போயிட்டுருக்குது. அதனால அந்த பெல்மவுத் பைப் இருக்கிறது அவ்வளோக்கா தாங்காதுங்க. கப்ளிங் டைப்பாக இருந்தால் ஓரளவுக்கு தாங்க, ஆனால் அதுவுமே கட்டாகி போயிருங்க. இது வந்து பெல்மவுத் தான் போட்டிருக்காங்களா, அந்த ஸ்டெப்பு தேய தேய அதுலேயும் கட்டாகி போயிடும். அப்புறம் அந்த பைப்புமே வந்து கொஞ்சம் கேஜ் கம்மியாக தான் இருக்குங்க. ஸ்டெப்பு கப்ளிங் வரதெல்லாம் நல்லா கேஜாக இருக்குது. இது கேஜ் கம்மியாக இருக்குது. தண்ணி நெக்குன்னு அடிக்கும்போது அப்புறம் அந்த பைப்போட முறிஞ்சிட்டு ஃபுல்லாக விழுந்துற பார்க்குங்க. ரொம்ப ஆழத்துக்குலாம் இந்த பைப் தாங்காது. ஒரு 300 அடி 400 அடிக்குன்னு அந்த பைப் மாட்டலாம். 700 அடி 800 அடிக்கு மாட்டும்போது அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க. கேபிளை இழுத்து அத்துட்டு போயிருக்குது. இதோ கேபிளும் பைப் அளவுக்கு வந்துருச்சு தெரியுது. இந்த கேமராவெல்லாம் விட்டு பார்த்து எத்தனை அடியில் நிற்கிதுன்னு பார்த்துட்டு தான் வேலை செய்யணுங்க. நாம் பாட்டுக்கு டையில் விட்டோம்னா அப்புறம் ஏதாச்சும் கல்லுக்கு இருந்துச்சுனாலும் கல்லில் உள்ள தள்ளிட்டு போயிடும். அதனால ஒரு டைம் கேமரா விட்டு பார்த்துருவாங்க. கேமரா விடு, ஒயர் நேர் பண்ணி விடு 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 விடு, கேசிங்கில் போதும் விடு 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 போட்டு. ஒரே லென்த் தான் கேசிங். கொஞ்சம் மேலே தூக்கு, இன்னும் கொஞ்சம் மேலே. ஆ சரி போதும் விடு. கேசிங் நல்லா தான் இருக்குது. விடு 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 விடு. கேசிங் அது பார்த்துட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஏதாச்சும் உடஞ்சிருந்துச்சுன்னு வைங்க. இரு, கொஞ்சம் மேலே தூக்கு, கொஞ்சம் மெதுவாக மேலே தூக்கு. இன்னும் சிவப்புல தெரிஞ்சது. போதும் போதும். அது இங்கே ஒயர் கடிக்க டேப். அவருக்கு கொஞ்சம் விட்டு பார்க்கட்டும். இதில் வாங்க கொஞ்சம் தூக்கம். ஆ விடு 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 போட்டு விடு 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 மணி. நான் வரல இழுத்து ஆறத்துல விடுங்கண்ணா.
ஒரே கணக்காக போட்டு ரசம் மசம் அடிச்சிட்டு போகுது. எப்போ இப்போ தான் கட்டாகி போச்சுங்களாண்ணா?
இப்போ மோட்ரு தகராறுங்க.
சரிங்க.
கழட்டி பார்த்தா கொடுத்துட்டு மாட்டி ஒரு 2 நாள் தான் ஆகுதுங்க.
சரிங்க.
மாட்டி ஒரே நாள் ஓடிச்சுங்க. அடுத்த நாள் பார்த்தா ஆம்ஸ் எடுக்கலைங்க.
சரிங்க.
இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தாங்க, கழட்டி சொன்னாங்க. கழட்டி பார்த்தா ஓசை வராதுங்க.
ஓ, கட்டாகி கிடக்குது. சரிங்க.
பார்த்தா இது குழி கொஞ்சம் தண்ணி குறைஞ்சி மோட்டர் மாற்றலான்றது மோட்டர் பைப்புங்க.
சரிங்க.
அதுக்கு வேலை வச்சுட்டு இருக்குதுங்க.
விடு விடு, சும்மா தண்ணியே காணும். தண்ணியெல்லாம் வெகு காலத்துக்கு கீழே தான் கிடக்க மாட்டேங்குது. விடு, தண்ணி லேசாக சொட்டு போட்டு போகுது.
அது கூடிய 1200 அடி.
குழி 1200ங்க. மோட்டர் மாட்டி இருந்ததுங்கண்ணா?
840 மாட்டி இருந்ததுங்க. 700 அடி பைப் எடுத்துட்டாங்களாமாங்க.
சரிங்க. 840னா அதில் ஒரு 60,
140.
840, 880ஆங்க.
160, 360 அடி கீழே போய் விழுந்துருக்கு. இப்போ கரெக்டான வசதிக்கு 360 அடி கீழே போய் விழுந்துருக்கும். அப்போ நம்மளுக்கு பைப் நிற்கிறதே 1040 அடி தான் நிற்கணும். 1200 போகணும்னா 160 அடி தான் நீ உள்ளே இருக்குங்க. ஓடு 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 ஓடு, 1200 அடி போகணும், 1000 அடி போகணும். ஓடு. ஓருங்கெல்லாம் சுத்தமாக இருக்குது. தண்ணி ரொம்ப வேகமாக கீழே போயிட்டுருக்குது. தண்ணியே காணும் பாருங்க. கீழே விடாரா?
தண்ணியெல்லாம் 690 பொத்ததாங்க.
சரிங்க.
700 அடி கீழே தான் இருக்குங்க தண்ணி.
700 அடி கீழே தான் இருக்குங்க. ஆ போதும் போதும் போதும், பைப்பில் போய் முட்டிருச்சு. கொஞ்சம் கேமரா மேலே போதும் மைசு, போதும் மைசு. எத்தனை அடி போய்க்குன்னு பாரு. கொஞ்சம் கீழே விடு. சரி, கொஞ்சம் கீழே விடுங்க, கொஞ்சம் கீழே விடுங்க. இன்னும் கொஞ்சம் கீழே, இன்னும் கொஞ்சம். ஆ போதும் போதும், கேபிள் இல்லை. இன்னும் கொஞ்சம் கீழே விடு. போதும் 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 போதும், பைப்பில் முட்டுது. எத்தனை அடி போய்க்கு போய்?
மீட்டர் நான் மீட்டர்ண்ணா
276 மீட்டராம்மா.
905
800.
897 அடி. இந்த 900 அடி தான் இருக்குது.
900 அடிங்க.
ஆனால் கீழே போயிருக்கணுமே பைப்பு. அண்ணா 900 அடி கணக்காகுதுண்ணா. நல்லா மீட்டர் ஒரு தடவை நல்லா பார்த்துக்குங்க. இங்கே 284 இருக்குது.
276ங்கண்ணா.
276 3.25, 897 அடி, 900 அடி தான் போயிருக்குது.
இதான் மோட்டர்.
அப்படின்னா பைப் கீழே போயிருக்கணுமே.
840 அடி பைப் இருக்கணும். பைப்பு சொன்னால் போயிருக்கணும்.
1200 அடி போகணும். இன்னும் கீழே போகணும். ஏதாச்சும் கழுத்தில் பிடிக்குது எனக்கு தெரியலையே.
நீங்கள் மொத்தம் பைப் எத்தனை இருக்கு, என்ன கரெக்டாக என்னங்கன்னு தெரியல.
சரி ரைட்டு, சரி இழுத்துக்குங்க, கேமரா மேலே இழுத்துக்குங்க.
கேமரா பாட்டுங்க. 900 அடியில் பைப் நிற்கிது, பெல்மவுத் பைப் நிற்கிது, கேபிள் இல்லை. நீ டை விட்டு ஒரு மாட்டிகிட்டு இருக்கிறோம்னா அந்த டை விட்டு நீ பிடிச்சி பைப் மேலே எடுக்கணுங்க.
டையை மாட்டி கீழே விட்றாங்க, போய் பைப் பிடிச்சி இழுத்துட்டு வரக்கு. விடு ஐஸ் போட்டு. இது போய் 900 அடிக்கு போய் அந்த தலை பைப் பிடிச்சி இழுத்துட்டு வரணுங்க. எங்கள் ராடை ஒரு 2 ராடை மாட்டி விட்டு அந்த வெயிட்டுக்கு வேண்டி கீழே விடுவாங்க. மாட்டி விடு. டையை மாட்டி கீழே போயிட்டுருக்குதுங்க. மீதி ஃபுல்லாக எங்கள் ரோப்லேயே போய்க்குங்க. ஒரு 2 பைப் மட்டும் மாட்டி விட்டோம்னா போதும். வெயிட்டுக்கு வேண்டி இழுத்துட்டு போகிறக்கு வேண்டி தான் அந்த 2 பைப் மாட்டுறதுங்க. அது கீழே இழுத்துட்டு போச்சுனாவே லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா முடிஞ்ச வரைக்கும் அனுபவம் நல்லா இருக்கிறவங்கள வச்சு வச்சுட்டிங்கன்னா பரவாயில்ல. இல்லாட்டி அது மறுபடி மறுபடியும் பிரச்சனை வச்சுட்டாகுங்க. ஏன்னா நான் எங்களுதே ஒரு டைம் உள்ளே போய் லாக் ஆகிக்கு. நம்ம இது கேமராவெல்லாம் வச்சு பார்த்து இத்தனை வேலை செஞ்சு தான் அதை போய் லாக் பண்ணி எடுக்கிறோங்க. ஒவ்வொரு டைம் அப்பவுமே நம்மளதே போய் ஏமாந்து உள்ள சிக்கிக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அனுபவமான ஆட்களை வச்சு வேலை செய்யுங்க. நீங்களாக borewell நீங்களாக ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய வேண்டாங்க. ஏன் முட்டிடுச்சா? கொஞ்சம் இழுத்து பாருங்க, லாக் ஆகுதுன்னு பாருங்க. ஆ ஆ சரி சரி, ஓட்டி பாரு. லோடு கொடுக்க வேண்டாம். ஒரு கணக்கு மேலே எழும்பு வரைக்கும் லோடு கொடுக்க வேண்டாம். ஒரு கணக்கு அடிச்சு பாரு. சின்ன புள்ளி புல்லழுக்கு. கீழே விட்டு ஓட்டு, கீழே விடு விடு விடு, ஃப்ரீயாக விடு விடு. ஆ அடி. மோட்ரு சேத்துல ஏறிக்க மாட்டேங்குது, அதனால் எந்திரிக்க மாட்டேங்குது சடனாக. ஓ உளுந்த வசைக்கு நெக்குன்னு போய் சேத்துல போய் ஏறிக்குது. மொட்டை பைப்பு மேலே வந்துருச்சு. பைப்பை பிடிச்சிட்டு நம்ம டை மேலே வந்துட்டுருக்குது. எத்தனை 2 பைப் தானா? பைப் கழட்டி விடு. யாரும் ஒடியாவா பைப் பிடிவா? ஏன் நம்ம ஏன் என்ன லாக்காக இருக்குதா? புரியுதா?
அதெல்லாம் அட்டகாசமாக தெரியுது.
ஓ அருமை. ஆ வாங்க வந்து பாருங்கக்கா. நம்ம டை மேலே வந்துருச்சு. பைப் பிடிச்சிட்டு வந்துருச்சு. கேபிள் தெரியுதான்னு பாருண்ணா.
கேபிளை பார்க்க முடியல, தெரியலையா? கேபிள் ஒரு 50 அடி எச்சா வந்திருக்குன்னு சொன்னாங்க. விடு, மெதோடு மெதோடு, ஒரு கியர் நோட்டு பண்ணி விடாது. ஆ விடு, பிரேக் விடு, பிரேக் விடு சொல்கிறேன், பிரேக் விடு, விடு. ரைட், உட்கார மேலே ஏறி டையை ரிலீஸ் பண்ணி விடு. ஒன்று பைப் பூரா வெளியே கழட்டினா சரிங்க. ஒரு பைப்பெல்லாம் நீ மாற்றி வேறு பைப் மாற்றி தான் இறக்குவாங்க. கொண்டா நான் பைப் தலை கொண்டா பார்க்கலாம். கொண்டா நான் பைப் தலை கொடு. கப்ளிங்குள்ளே மரம் கட்டாகி நிற்கிது. அரைவாசி மரம் உள்ள நின்று போச்சு. பாதி பைப் மட்டும் கட்டாகி போச்சு. பாதி மரம் கப்ளிங் கொடுக்குதுங்க, பாதி மரம் இந்த பைப்பில் இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் கிடக்க மாட்டேங்குது. பைப் பார்த்தா கரையன்னு ஆயிருக்குது. மொத்தம் ஒரு 6-7 பைப் கட்டிக்கிறோம். பெல்மவுத் பைப்பு இந்த மாதிரி ஆழமான போருக்கு இருந்துச்சுன்னா அப்புறம் உடஞ்சிட்டு போயிருங்க. அது தண்ணியோட ப்ரெஷர் அதிகமாகும்போது டப்பு டப்புன்னு செவத்தில் அடிச்சதுனால உடையும், தண்ணி போரில் குறைஞ்சதுனால உடையும். டைமர் மாட்டி ஓட்டும்போது ஆஃப் ஆகி ஆன் ஆச்சுன்னா அப்புறம் பட்டார் பட்டார்னு அடிக்குது. அப்புறம் அதில் உடச்சிட்டு பைப் கட்டக்கரையன்னு இருக்குது பார்த்தீங்களா. அது ஒவ்வொருத்தரும் என்னங்கிறாங்க, ஆயில் கம்ப்ரஸர் ஏதோ ஒரு பக்கம் ஜாயிண்ட் ஆச்சுன்னா அந்த கம்ப்ரஸரோட ஆயில் வந்து இப்படி கரையன் ஆயிருங்கிறாங்க. அப்படி ஆகிற மாதிரி தெரியல. ஆனால் இது தண்ணி வந்து ஸ்டோரேஜ் நின்றுட்டே இருந்தாலும் தான் இப்படி கரையன் ஆகிற மாதிரி தெரியுது. எத்தனை பைப்புண்ணா வந்திருக்குது மொத்தம்?
நான் இப்போ நாம் கட்டாயி போனதுலேருந்து 20 பைப் 200 அடி வந்துருக்கு.
200 அடி மேலே, 900 அடி கீழே. 200 அதோட 210ஆச்சா? மோட்டர் மேலே வந்தாச்சு. ஆ அதோட 200. சரி சரி. கழட்டிக்கிறது பைப்பை கழட்டிக்க முடியாதா? கிளாம்ப் போட்டு கழட்டி விட்டுரு.
இப்போ பார்த்தீங்கன்னா மழை வந்து பருவத்துக்கு பெய்யாத காரணத்தினால மழை பெஞ்சிச்சுன்னா குளத்துக்கு தண்ணி போகும். இப்போ பார்த்தீங்கன்னா குளத்துல எந்த குளத்துலையும் தண்ணி இல்லை. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணி நம்பி பார்த்தா ஆற்று தண்ணியில் நிறைய கழிவு நீர்கள் போய் கலக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வாழ்வாதாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே போர் அப்படிங்கிற ஒரு borewell மட்டும்தான் இன்றைக்கி நம்மளுக்கு தண்ணி யூஸ் ஆகுது. அதில் வர்ற பிரச்சனைகளெல்லாம் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.